ஹலோ காய்ஸ், உங்களுக்கு முடி அதிகமாக கொட்டுதா? இந்த பிரச்சனையினால் உங்களுக்கு ரொம்ப மன அழுத்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா எனக்குமே ஒரு ரீசன்ட் டைமில் அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கான ஒரு ஹேர் பேக் தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் பேக் ரெடி பண்ண நம்மளுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒத்த செம்பருத்தி இருக்குது இல்லையா, அது அதிகப்படியாக உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். அவ்வளோ செம்பருத்தியும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த செம்பருத்தியும் உங்கள் முடி வளர்கிறதுக்கும் இந்த முடி கொட்டுறதை நிறுத்துறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்ச வெந்தயம், கற்றாழை, அப்புறம் எண்ணெய். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கற்றாழை, செம்பருத்தி, அதுக்கப்புறம் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்க வெந்தயம், இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். அந்த வெந்தயத்தை ஊற வச்ச தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இதை அரைக்கும் போது நம்ம அதில் ஊற்றி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஆயில் பார்த்திங்கன்னா எல்லாருமே கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக நம்ம விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெய்ன்றோம் இல்லையா, அந்த எண்ணெயை யூஸ் பண்ணும்போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது. பேக் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நீங்கள் ஸ்கேல்பில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ நீளமாக உங்களுக்கு முடி இருக்கோ அந்த முடியிலையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், நல்லா ஸ்மூத்தியாக சில்கியாக இருக்கும் உங்கள் hair. Guys, weekly two days இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Yogitha Kavin.